ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் அஸ்தம் நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அதனோட கெடுபலன்கள் குறைக்க எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புவனேஸ்வரி அம்மன் படத்தை வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு வரலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருவையாறு பஞ்சநாதேஸ்வர் கோவிலும் புதுக்கோட்டை சகஸ்ர லட்சுமேஸ்வர் கோவிலும் சென்று வழிபடுவது சிறப்பு. இல்லை என்றால் பவானி கூடுதுறை சங்கமேஸ்வர் கோவில் சென்று வழிபடலாம். இது எப்பொழுது வழிபடணும் அப்படின்னு சொன்னால் அஸ்தம் நட்சத்திரம் அன்று சென்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.